ஏய் அப்பா, என்ன குளிர் குளிருது சாமி. வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வெளியேவும் வர முடியல. அட்டமழையை கூட தாங்கலாம் போல இருக்கு. ஆனா இந்த மார்கழி குளிர சுத்தமா மனுஷால தாங்கவே முடியாது போலயே. ஐயோ, இந்த லட்சுமி எங்க? சாயங்காலம் வா சின்ன பொண்ணு, இந்த குளிருக்கு நம்ம குப்பையெல்லாம் கொளுத்தி குளிர் காயலன்னு சொன்னா சொல்லிட்டு அவ 5 மணிக்கெல்லாம் கதவை சாத்திட்டு போய் நாடகத்தை பார்க்க உக்காந்துக்கிட்டா. லட்சு லட்சு, வெளியில வாடி.
ஆ சொல்லு சின்ன பொண்ணு. என்ன?
என்னவா? ஏண்டி என்ன சொன்னே மறந்துட்டியா?
என்ன சின்ன பொண்ணு?
ராத்திரிக்கு குளிர் காயலன்னு சொன்னியா இல்லையா? என்ன உள்ள போய் உட்காந்துக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு?
ஐயோ ஆமா சின்ன பொண்ணு, மறந்துட்டேன். சரி சரி, இந்த தோட்டத்துல விரவு எடுத்து போட்டு வச்சிருக்கேன், அதை போய் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா?
உள்ள என்னடி பண்ற? வெளியே வாயேன்.
ஏய் வாரேன் இருடி.
சுண்டலி உள்ள கிடந்துக்கிட்டு என்ன செய்யறான்னு தெரியல. வசந்தி எங்க? அவளாவது குளிர் காய வருவான்னு பார்த்தா அவளையும் ஆளை காணோம். எவளும் வரமாட்டா போலயே. ஒருவேளை நமக்கு மட்டும் தான் இந்த மாதிரி எல்லாம் குளிருதோ? குளிர்லயும் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு காலை மாலை மத்தியானம்னு எப்படித்தான் 3 வேளை 3 மணி நேரமும் குளிக்கிறாவளோ தெரியல. இவளுங்கெல்லாம் பார்த்தா குளிர் காய வர்ற மாதிரி தெரியல. நம்மளே வருவகெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்தி குளிர் காய வேண்டியதே. அப்பா அப்பா, எப்பதான் எதமா இருக்கு. ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு பனி பெய்யுற நம்மளாலே தாங்க முடியல. வாழ்நாள் முழுக்க பனிலேயே பனிக்கரடி மாதிரி குடும்பம் நடத்துறவங்க எல்லாம் எப்படித்தான் இருப்பாங்களோ தெரியலப்பா சாமி.
சின்ன பொண்ணு சீ எப்படி இருக்கா பாத்தியா?
என்ன என்ன இப்ப எப்படி இருக்கா? வெளியே வாடி வெளியே வாடி. நீ எவ்வளவு நேரம் கத்துன? உள்ள ரெடி பண்ண?
என் புருஷனுக்கு ஜோர் கொடுத்தேன்.
உள்ள உன் புருஷா இருந்தானா? அதான் வாயை திறக்காம இருந்தியா? சரி சரி, சோத்தெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டியா?
ஆ கொடுத்துட்டு சின்ன பொண்ணு, கொடுத்தேன். ஜோரெல்லாம் தின்னுட்டு நல்லா குடிச்சிட்டு மட்டையாய் கிடக்காரு.
எப்பதான் உன் புருஷன் குடியை நிறுத்துவான்? ஆமா சரி, ஒரு 40 நாளைக்கு இந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டு விட்டானே, குடியை நிப்பாட்டி இருப்பாருல்ல?
யாரு? ஆமா 40 நாளைக்கு. ம் நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, 4 மணி நேரம் 12 மணிக்கு போக வேண்டிய கடையை 4 மணிக்கு போனாலே என் புருஷனுக்கு கை காலெல்லாம் தானே நடு நடு நடுக்க ஆரம்பிச்சிடும். இதுல 40 நாளைக்கு நான் மாலையை போட்டு விட்டுட்டு தக்கெடுத்தோம் தக்கெடுத்தோம் போட வேண்டிட்டேன்.
இந்த லோகம் மோசமா குடிக்கிறாரு என்ன? ஆனா வெளியில எல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல.
குடிச்சிட்டு அனாவசியமா வெளியெல்லாம் பேச மாட்டாரு, சைலண்டா வந்து வீட்டுல படுத்துருவாரு.
பரவாயில்லையே, அப்படி என்ன உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ம் ஆமா பிரச்சனை இல்லை. குடிச்சிட்டு தெருவில் எதுவும் அடிச்சுக்கிட்டு கிடந்தா கூட பரவாயில்ல. வேற பையன் வீட்டுக்கு வந்து இல்லை கொமட்டிக்கிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு கிடப்பான்.
என்ன லட்சு இப்படி எல்லாம் பேசுற? இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. கணவனே கண் கண்ட தெய்வம்.
நீ வேற ஏண்டி சும்மா கடை வயிற்றுல கலப்பாத. என்ன சின்ன பொண்ணு ஈர வரவா எடுத்து வச்சிருக்கப்பல இருக்கு, சரியாவே எரிய மாட்டேங்குது. என் வீட்டு தோட்டத்து வரவு தானே இதே?
ஆ இல்ல இல்ல இல்ல, என் மாமியா பொறுக்கி போட்டிருந்தது அது வெறுவு.
ஆ போய் தொலை சின்ன பொண்ணு, என் வீட்டு வரவு மாதிரி தான் தெரியுது. எடுத்தா எடுத்தேன்னு சொல்லு.
நிஜமா இல்ல லட்சு, உன் வீட்டு வரவு கிடையாது.
சரி விடு, என்ன இப்ப நானும் தானே குளிர்காயிறேன். சரி சின்ன பொண்ணு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுல போய் படுக்கிறேன்.
என்ன அதுக்குள்ள போற?
சின்ன பொண்ணு நெருப்பு நான் அதிகமா வைக்கணும் முடியே. இந்த கம்மியா போட்டு இந்த எரிய வைக்கிறதால ஒன்னும் சூடு உரைக்க மாட்டேங்குது. நான் போய் படுக்கிறேன்னா. ராத்திரியெல்லாம் எப்படித்தான் தூங்க போறேன்னு தெரியல. விடிய விடிய குளிர்ல அடிக்கடி அடிக்கடி எழுந்து வெளியே வர வேண்டியதா இருக்கு.
நான் வேற மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டேன். இன்னைக்கு ராத்திரிக்கு தூக்கமே வராது. இவளும் தனியா விட்டுட்டு போறா, என்னதான் பண்றது? விடிய விடிய நெருப்பு கொளுத்தி வச்சுட்டு இப்படியே உட்காந்து கிடக்க வேண்டியதான். இந்த குளிர்காலம் ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷால நிம்மதியா தூங்கிய பல நாள் ஆச்சு. எப்பந்தான் இந்த குளிர்காலம் முடியும்னு தெரியல. பனி பெஞ்சாலும் கஷ்டமா இருக்கு, மழை பெஞ்சாலும் கஷ்டமா இருக்கு, இந்த வெயில் அடிச்சாலும் கஷ்டமா இருக்கு. எதுவா இருந்தாலும் அளவோட இருந்தா சரியா இருக்கும். அளவுக்கு அதிகமா இருக்கிறதால யாராலையும் சாதாரண இயல்பு வாழ்க்கையே வாழ முடியல. ஆமா, இந்த பக்கம் அனலே அடிக்கல, அதான் லட்சி எழுந்து போயிட்டாப்புல இருக்கு.
என்ன பண்ண?
ஆ வாக்கா, வா வா, வந்து உக்காரு இப்படி.
உட்கார்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லடி. நான் லட்சுமி சொன்னா நீ குளிர் காஞ்சிக்கிட்டே இருக்கனே, அதான் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
நான் இது அதிசயமா இது பாக்குறதுக்கு வந்தேன்?
ஆமா சின்ன பொண்ணு, இப்பெல்லாம் அதிசயம் மாதிரி தானே இருக்கு. யார் இப்பெல்லாம் இந்த மாதிரி குளிர் காயிரா?
என்னக்கா இந்த சிறுகடிக்க ஆசை பார்க்கல, வெளியே வந்து நிக்கிறேன்.
விளம்பரம் போட்டிருக்காங்கடி, அதான் வந்தேன். உன் வீட்டு பக்கமாவது பரவாயில்ல, ஓரளவு தான் குளிருது. என் வீட்டை சுற்றி தண்ணி கிடக்கிறதால உள்ளார இருக்கவே முடியல. அதுவும் மச்சி மூலம் இந்தா அந்த முத்தத்துக்கிட்டலாம் சார காத்து அடிச்சு விடிய விடிய ஒரே இரும்பை தான் தெரியுமா. ரொம்ப சரையா இருக்கு சின்ன பொண்ணு, என்ன பண்றதுன்னு தெரியல. சின்ன பொண்ணு, இந்தா அந்த அங்க கிடக்குற அந்த வக்கிக்க எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொளுத்த வேண்டியதுன்னு கீரை கட்டையை எடுத்து வச்சிருக்க பாரு, ஒழுங்கா சரியா எரியவே இல்லை பாத்துக்க.
ஆ சரிக்கா, வைக்கிறேன் வைக்கிறேன், இந்த வைக்கிறேன்.
சரிம்மா, நான் கிளம்பட்டுமா?
என்னக்கா வந்து என் கூட இருப்பேன்னு பார்த்தா கிளம்புறேங்கிறேன்.
ஆமா வந்துருவாருடி, சாப்பாடு கொடுக்கணும் அவருக்கு. மத்தியானம் ஆக்கண சோறு தான் சிலு சிலுன்னு இருக்கும் பாத்துக்க, அதான் குழம்பு சுட வச்சு கொடுத்தா கொஞ்சம் குளிருக்கு எதமா சூடா சாப்பிடுவாவ.
சரிக்கா, அப்ப பார்த்து போனேன். அந்த மத்தியானமே நல்லா தூங்கிட்டேன். ராத்திரி தூக்கம் வர்றது கஷ்டம், என்ன பண்றதுன்னு தெரியல.
கொசு கடையில உட்காந்து கிடக்காத, எழுந்து உள்ள போ.
அனல் கொஞ்சம் எதமா இருக்குக்கா, அதான் இங்கேயே உட்காந்துருக்கேன். கொசுவெல்லாம் எதுவும் கடிக்கல.
என் வீட்லயும் என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, ரொம்ப கொசு தொல்லை அதிகமா இருக்கு. எல்லா வருஷத்தை காட்டி இந்த வருஷம் என்ன இவ்வளவு கொசு இருக்கு. இந்த வீட்டுல அப்படியே பண்ண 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 பண்ணையா கொசு தான் அதிகமா இருக்குமா.
ஆமாக்கா, ஒரு கொசுவே 24,000 முட்டை இடுமாமே. அந்த மாதிரிலாம் இந்த வருஷம் முட்டை அதிகமா விட்டுருச்சு போல இருக்கு கொசு.
அது கொசு விட்டுதே கொசு விட்டுதே போட்டி, அதை பேசி என்ன ஆக போகுது. சரி நான் கிளம்புறேன் சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரமா இருந்தேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, கிளம்பு கிளம்பு.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். மதியம் மாமியா மத்திய பின் குழம்பு வச்சது சாப்பிட்டேன்.
ஆ சரிதா, சரி சரி.
சே சே சே, 5 மணி ஆயிட்டா ஊரே குளிருக்கு பயந்துக்கிட்டு வெளியே வர மாட்டேங்குது. பாவம் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன பண்றது? நம்ம என்ன பண்றது? நம்ம என்ன கடவுளா? இந்த வருஷமே எப்படி ஓடி போனுச்சுன்னு தெரியல. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த டிசம்பர் 20ஆம் தேதி வந்துருச்சு. இன்னும் 10 நாள் தான் இருக்கு. வருஷத்துல நம்ம ஏதாவது பண்ணோமான்னு நினைச்சா நல்லா தின்றுருக்கோம், நல்லா தூங்கிருக்கோம், அவ்வளவுதான். அதை தாண்டி வேற ஒன்னும் பண்ணல. இருக்கிற இந்த 10 நாளாவது ஏதாவது புண்ணியமா பண்ணணும். நானெல்லாம் எதுக்குதான் இந்த பூமியில பிறந்தேன், ஏன் தான் இந்த பூமியில வாடுறேனே தெரியல. சோறு சோறு சோறுன்னு எந்நேரமும் சோத்துக்காக மட்டுமே உயிர் வாழுற மாதிரி இருக்கு. என்னால 4 பேருக்கு ஏதாவது இது பயனுண்டுன்னு கேட்டா யாருக்கும் கிடையாது. தனியா இருக்கும்போதுதான் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நல்ல நல்ல யோசனை எல்லாம் தோணுது நமக்கு. என்னடா இது எரிஞ்சுக்கிட்டே இருந்து நெருப்பு அமைஞ்சு போயிடுச்சு. ஐயோ கடவுளே, இதை நம்பி இன்னைக்கு ராத்திரி பொழுது ஓட்டிடலன்னு பார்த்தா முடியாது போலயே. என்ன பண்றது இப்ப?
மறுபடியும் பற்ற வைக்கணும்னா வத்தி புட்டி வேணும். இந்த வத்தி புட்டியை எடுத்து கொளுத்துறதுக்குள்ள 200 குச்சி வீணா போயிடுது. ஒரே இடத்துல எவ்வளோ நேரம் தான் உட்காந்துக்கிட்டு தனியாக எதுவும் பைத்தியம் மாதிரி புலம்பிக்கிட்டு கிடக்குறது. ஏதாச்சும் பண்ணலான்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, சும்மா இருக்கிறதுக்கு ஊருக்கு ஏதாவது சேவையாவது பண்ணோம். இந்த தெருவில் உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் நமக்கு ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணி நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கணும். சின்ன பொண்ணு, இந்த வருஷத்தோட பெரிய சாதனையே இதுவாக தான் இருக்கணும். சின்ன பொண்ணு, எல்லாரோட நிம்மதியும் கெடுக்கிற இந்த கொசுவும் குளிரும் இன்னைக்கு யாருக்குமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி என்னால எல்லாரும் நிம்மதியா தூங்க போறாங்க. விலகு விலகு, வருது வருது, வேங்கை எதிரே வருது, வேங்கை நானே. விலகு விலகு, வருது வருது, வேங்கை வெளியே வருது வருது வருது. முத வீடு லட்சுமி வீடு. லட்சு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. நீ எனக்காக நிறைய பண்ணியிருக்க. அதுக்கு கைமாறா இன்னைக்கு ராத்திரி உன்னை நான் நிம்மதியாக தூங்க வைக்க போறேன் லட்சு. உன் வீட்டில் ராத்திரி எல்லாம் கொசு கடிக்குது குளிருதுன்னு சொன்னல, இன்னைக்கு ராத்திரி உனக்கு கொசுவும் கடிக்காது குளிரவும் செய்யாது. இதுக்கு நான் கேரண்டி லட்சு. நாளைக்கு காலையில எடுத்ததும் சின்ன பொண்ணு நீயாடி இப்படி ஒரு வேலையை செஞ்சேன்னு என்னை உன் தலைக்கு மேல தூக்கி வச்சு பாராட்ட போற. அதை பார்த்து இந்த ஊரே பெருமைப்பட போகுது. நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே, விடிய விடிய இந்த நெருப்பு அமையாம எரியணும் கடவுளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராத்திரி முழுக்க அணையாம எரியணும். ஏன் லட்சுமி செல்லம் நல்லா நிம்மதியா தூங்கணும். அப்பனே முருகா ஆறுமுகனே, நீதான் நிம்மதியா லட்சுமியை தூங்க வைக்கணும். இன்னைக்கு லட்சுமி எந்த கவலையும் இல்லாம தூங்கணும் கடவுளே. ஓகே, அடுத்து வசந்தி வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன வாசல் திறந்திருக்கு, ஆளை காணோம். சரி சரி, சத்தம் காட்டாம சர்ப்ரைஸா வசந்திக்கு வீட்டில் இந்த குளிருக்கு இந்த குளிர்காயை நெருப்பு கொளுத்தி வச்சுட்டு போகலாம். My dear செல்லக்குட்டி வெள்ளக்கட்டி Vasanthi, you are my best ஃப்ரெண்டடி. உன்னைய மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உன் மேல நான் அடிக்கடி கோவப்படுவேன். நீ என்னோட வயசுல மூத்தவளா இருந்தாலும் ஒரு நாளும் உனக்கு மரியாதை கொடுத்தது கிடையாது. அப்பப்ப எருமை மூதேவி பண்ணி பண்டாரம்னு உன்னைய அசிங்க அசிங்கமா திட்டுவேன். ஆனா ஒரு நாளும் அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டது கிடையாது. நீ I love you Vasanthi. அடுத்து ஒரு சினிமா இருந்துச்சுன்னா நீ இதே மாதிரியே வசந்தியா பிறக்கணும். ஆனா நான் ஆம்பளையா பிறந்து உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதாண்டி என்னுடைய ஆசை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, என் வசந்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கூட அருட்பெருஞ்சோதி தருப்பெருங்கருணை. வசந்தி, நீ எனக்கு பண்ண உதவிக்கலாம். உன்னைய நான் என் மடியில குழந்தையா போட்டு தாளாட்டி சீராட்டி உன்னைய தூங்க வச்சு அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா அப்படியெல்லாம் செஞ்சா இந்த ஊர் உலகம் நம்மளை தப்பா பேசும். அதுக்காக ஏதோ என்னால முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி நீ நிம்மதியா குளிர் இல்லாம கொசுக்கடி இல்லாம தூங்கி எழணும். கடவுளே முருகா. My dear செல்லக்குட்டியை பார்த்துக்கப்பா, my dear செல்லக்குட்டியை பார்த்துக்கோ. வசு, I love you D, I love you. பொது சேவைன்னு வந்துட்டா நம்ம ஃப்ரெண்டுகளுக்காக மட்டும் செய்யக்கூடாது, இந்த ஊரையே சந்தோஷப்படுத்தணும். அதுக்கு பேரு தான் பொது சேவை. பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அண்ணாமலை தீபம் மாதிரி விடிய விடிய எல்லா வீட்லயும் நெருப்பு கொழுந்து விட்டு எரியணும் கடவுளே, அண்ணாமலை ஆண்டவனே. அப்பா, இதோட கடைசி. இப்ப ஊரை பார்க்கும்போது என்ன அழகா இருக்கு. தீபாவளிக்கு கூட இந்த மாதிரி எல்லாம் வெளிச்சமா இல்லையே. எல்லார் வீட்டு கூரையும் எரியறத பார்த்தா அப்பாடி என் மனசே குளு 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 குளுன்னு இருக்கு. இப்ப உள்ள தூங்குறவங்களுக்குலாம் அப்படியே நல்லா சூடா கீட்டர் போட்டு விட்ட மாதிரி அடிக்கிற குழுவுக்கு கத கத கதன்னு இருக்கும். எல்லாம் அழகா நிம்மதியா தூங்குவாவ. என்ன பண்ணு, நாளைக்கு ஊரே உன்னைய பாராட்ட போகுதுடி. ஐயோ, நாளைக்கு நியூஸ்ல எல்லாம் நம்ம பேர் வந்துச்சுன்னா என்ன செய்யறது?
ஐயோ, இப்படி ஒரு சாதனை இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லையே. குளூர்ல இருந்து தப்பிக்க புதுவித டெக்னாலஜி கண்டுபிடிச்ச சின்ன பொண்ணுன்னு கூட நாளைக்கு எதுவும் அவார்டு கொடுத்தாலும் கொடுப்பாவ. ஐயோ சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கோ.
ஏய் யாத்தே, என்ன இது? அம்மா சின்ன பொண்ணு, என்னமா என்னமா இது? சின்ன பொண்ணு, என்னடி இது? இல்ல வீடு தீ பிடிச்சு எரியுது, நீ என்ன வேடிக்கை பாக்குற?
ஐயோ எக்கா, தீ பிடிச்சு எரியல, யாருக்கும் குளிரக்கூடாதுன்னு நான் தான் எல்லார் வீட்டு கூரையிலயும் நெருப்பு வச்சு விட்டேன்.
யா ஐயோ யப்பா யப்பா யப்பா, என் வீடு எரியுதே, என் வீடு எரியுதே, யாராவது வாங்கல. ஐயோ லட்சுமி, வசதி, அடி பாவி சட்டாளி, திவுகட்டவளே, என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க? சீக்கிரம் போய் இந்த தீ அணைக்கிறவங்களுக்கு போட போடுடி, போட போடு. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
எக்கா என்னக்கா நீ ஊருக்கு ஒரு நல்லது பண்ண விட மாட்டே போல இருக்கு. எல்லாரும் எப்படி குளிர் இல்லாம நல்லா கத கதன்னு நிம்மதியா தூங்குறாங்க, ஃபயர் போன் பண்ண சொல்ற?
ஏய் இப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஊரே ஒட்டு மொத்தமா காலி ஆயிடுடி படுபாவி. நீ ஏன் நான் வந்து வச்சுக்கிறேன். எம்மா எம்மா எல்லாம் ஏந்து வாங்க. ஐயோ மாமா, ஏ லட்சுமி, வசதி.
ஏன் இந்த குண்டு குந்தானிக்கு என்னாச்சு? எதுக்கு இப்ப இப்படி கத்திக்கிட்டு ஓடுது? நிம்மதியா தூங்குறவங்கள எழுப்புதே. சீ, என்ன பொம்பளை இது? ஊருக்கு ஒரு நல்லது செய்ய விட மாட்டாங்க போல இருக்க யாரும். சே சே, சே, நல்லவங்கள இந்த உலகத்துக்கே பிடிக்காது போல.
சின்ன பொண்ணு எங்கடி இருக்க? எட்டி குளிர் காயறதுக்காக எல்லார் வீட்டு கூரையுமா பத்தி வைக்கிற? பாட்டி இன்னைக்கு உன்னைய போட்டு கொளுத்தி ஊரே குளிர் காயிரும்.
ஐயோ என்ன ஊர்ல உள்ள எல்லாரும் கழி கம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு வர மாதிரி இருக்கு. என்ன எல்லாரும் நம்மள நோக்கி வரவ? ஐயோ என்ன பண்றது இப்ப? இவனை எப்படியாச்சும் எஸ்கேப். ஐயோ வசதி,
வசதி விடாதடி அவள, கொளுத்துடி அவள, கொளுத்துடி இன்னைக்கு. அடி பாவி, அடி பாவி சண்டாளி, நீ குளிர் காயறதுக்கு என் வீட்டு கூரை தான் உனக்கு கிடைச்சதாடி.
ஐயோ நீங்களா நிம்மதியா தூக்குறது தானே எல்லார் வீட்டு கூரையிலயும் நெருப்பு வச்ச. என்னடி என்னமோ உங்களை கொலை பண்ண நெருப்பு வச்ச மாதிரி இப்படி சுத்தி சுத்தி துரத்துறிய.
இதெல்லாம் செஞ்சுட்டு நல்ல மாதிரி நடிக்கிறியா? என்னடி வசந்தி வேடிக்கை பாக்குற? ஏக்கா அவளை கீழே தள்ளி கொளுத்து விடுக்கா. அவ கொளுத்து விட்டு எரியறது என் கண்ணால பாக்கணும். வீடு எரியற மாதிரி அவ எரியணும்.
ஐயோ ஐயோ நீங்களா ஃப்ரெண்டுங்களாடி? அடி பாவிகளா, துரோகிகளா, உங்களுக்கு நல்லது நினைச்ச பாரு என்னைய சொல்லணும்படி.
நல்லது செய்யற முகர கட்டைய பாரு, ஊரைய கொளுத்து விட்டு நல்லது செய்யறாளாமே நல்லது.